பாப்பா, இந்த ஆடு மாடுங்களை துரத்துறதுக்கு முன்னாடியே உயிர் போய் உயிர் வருது. அப்படி தத்தனா இப்படி போடு, இப்படி தத்தனா இப்படி போகுது. போய் படுத்து தூங்கினா தான் கொஞ்ச நேரம் கை கால் வலியெல்லாம் தெரியாது. சீதா மாடை ஓட்டி போய் அந்த வீட்டை கட்டிட்டு வரேன்னு போனான். போயிட்டு அந்த வீட்டெல்லாம் பெருகி வாரிட்டு வரேன், ஒரே குப்பை உந்து போய்க்குதுன்ட்டு வந்தா வந்தால் செய்ய வேண்டியது தான் அவ வேலையெல்லாம். நம்மளால எதுவும் செய்ய முடியாது. இந்த கேரியத்தை போய் இப்படியே வச்சுட்டு போய் பத்துன்னு தூங்கினா தான் அப்புறம் தான் ஏன் தான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். பத்தா தூக்கம் வர பத்தில் கை காலெல்லாம் வலிக்க போகுது. எப்படி இருந்தாலும் சாமானெல்லாம் இங்கே போட்டு தான் தொலைக்குவா. இங்கேருந்து கேரியை வச்சுட்டு போக வேண்டியது தான்.
நல்ல வேலை அவர் அப்படி போனால் நம்ம இப்படி வந்துட்டோம். அவர் முன்னாடி கனி வந்திருந்தா எங்கே போகிற, என்ன பண்ண போகிற, போதோட வான்ட்டு ஒரு கிளாஸே எடுத்துருப்பாரு. போயிட்டு கடகடன்னு வர வேண்டியது தான். இருட்டுக்கு மொழியும் இருட்டி வந்தால் வெளுத்துருவார் அப்பா நம்மளை. இந்த கோழி நம்ம போகும்போது தான் ஏன் இப்படி கத்துதுன்னு தெரியல. அவர் வெளியே வந்து பார்த்தாருன்னா நம்ம மாட்ட வேண்டியது தான். குடுகுடுன்னு ஓடிடுவோம் இங்கேருந்து. அக்கா வேற வரல போல. அக்கா வந்தால் ஜாலியாக எதனா பேசி விளையாடின்னு இருக்கலாம். அக்கா எப்படி இருந்தாலும் லேட்டாக தான் வரும் அவங்க ஆஃபீஸ்லேருந்து. அவங்க வரத்துங்களே போய் எங்கன்னா விளையாட்டு வர வேண்டியது தான். அக்கா வந்தால் அக்கா அண்ணன் போய் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே உக்காஞ்சி கொஞ்ச நேரம் கதையை பேசிட்டு வர வேண்டியது தான். சதீஷ் வரேன்னா இவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அவனை வேற போய் தேடணும் போல. நம்மளுக்கு போஸ்டிங் ரொம்ப தூரத்தில் போட்டிருக்காங்க. இங்கேருந்து தினமும் போயிட்டு வரவா முடியும்? பேசாம அங்கே எதனா வீடு இருந்தால் வாடகைக்கு போக வேண்டியதுதான். அம்மா அப்பா சொன்னால் எப்படி ஒத்துக்க போறாங்கன்னு தெரியல. இங்கேருந்தே போனால் நம்ம தினமும் போயிட்டு வர கஷ்டமா இருக்கும். போஸ்டிங் எங்கன்னா கிட்ட போட்டிருந்தா நம்ம தினமும் போயிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் அவ்வளோ தூரம்லாம் போயிட்டு வர முடியுமா? அதுக்காக நம்மளுக்கு ஒரு இடத்துல போஸ்டிங் போட்டிருக்காங்க, வேணாம்னு சொல்ல முடியாது. போட்ட இடத்துல போக வேண்டியதுதான். எதனா ஒரு வீடு வாடகை கேட்டு தங்க வேண்டியது. அம்மா அப்பா எப்படின்னா கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வைக்கணும். இன்னைக்கே போக வேண்டியது. நாளைக்கு வரேன்ட்டு மெயில் பண்ணியிருந்தேன். நாளைக்கு நான் கண்டிப்பாக போ போயே ஆகணும். சரி, அம்மா அப்பா போய் பேச வேண்டியதுதான். எவ்வளோ குப்பை பெருக்கி முடிக்கிறதுக்குள்ளே இடுப்பெல்லாம் வலிக்குது. இவ்வளோ நேரம் இந்த மாட்டாண்ட ஓடி ஓடி வந்தோம். வந்த உடனே இங்கெல்லாம் ஒரே குப்பை. அவளை போய் பெருக்க சொல்லலான்னு பார்த்தா அவனையும் கூட அனுப்பிடுவான். அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே ஆச்சின்னு மாடுறதுக்கு பதில் நம்மளே பெருக்கிட்டு போயிடலான்ட்டு வந்துட்டோம். பெருக்கி முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்து தான் போகணும். காலெல்லாம் வலிக்குது. உடனே போனால் போக முடியாது. உடம்பத்தை தூக்கி உள்ள போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்து போக வேண்டியதுதான். காலெல்லாம் வலிக்குது. பேசாமல் யாருன்னா வாடகைக்கு வந்துட்டா நிம்மதியாக விட்டா அவங்க வீடு வாசலெல்லாம் பெருக்கி சுத்தமாக வச்சுன்னு இருப்பாங்க. ரேட்டெல்லாம் பேசக்கூடாது. எவ்வளோ கம்மி இருந்தாலும் விட வேண்டியது தான் வீடு. நம்மளால தினமும் இங்கே வந்து பெருக்கிட்டுலாம் போக முடியாது. வீடு பாழடைஞ்சு போகுது. யாரா வந்து வாடகைக்கு கேட்டால் விட வேண்டியது தான் இந்த இடத்த. இவங்க நம்ம மாடு பேசி பூச்சி குத்துமே அவங்கள மாதிரியே இருக்கே, ஏன்னா இந்த சைடு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க? ஏம்மா நீ என்கிட்ட மாடு பூச்சி மோனி அந்த பொம்பளை தானம்மா? ஆமா ஆமாக்கா. என்னக்கா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, மாடு பூச்சின்னு போனாங்களே, மாடு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஓ அப்படியாக்கா, காசுலாம் கொடுத்துட்டாங்களாக்கா? ஆ, அந்த பொம்பளை அந்த மாதமே தந்து கொடுத்துட்டு போயிடுச்சுமா காசு. நான் தான் மாட்டை பிரிஞ்சு இருக்கவே முடியல, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தேன், நல்லா தான் பார்த்துக்கிறாங்க மாட்டை. வைக்க போகிறதும் தண்ணி போடுறதெல்லாம் அவங்க வீட்டுக்காரர் ஓடி போய் மேய்க்கிறாராமே. சரி, அதான் ரொம்ப நாளாச்சுல மாடை பிரிஞ்சு இருக்க முடியல, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சரி நான் கிளம்புறேம்மா. இருட்டு இருட்டுங்களையும் கிளம்பணும், இல்லைன்னா எனக்கு கண்ணு தெரியாது, நடந்து போக முடியாதும்மா. போயிட்டு வரேன், பாய். சரி சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. சரிம்மா. பரவாயில்ல, இந்த காலத்தில் இப்படிலாம் இருக்காங்க மனுஷங்க. இந்த காலத்தில் மனுஷங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கினா எங்கே இருக்காங்கன்னு ஒரு பார்க்கறதுக்கு மனசு வைக்க மாட்டேன்றாங்க. யார் எப்படி போனால் நம்மளுக்கு நம்ம நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த அக்கா பாரு, வித்த மாட்டேன் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போகிறேன், போ பார்த்துட்டு போ வந்து போகிறேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா அக்காவாக தான் இருக்காங்க. இந்த காலத்துலேயே இப்படியாப்பட்ட மனுஷங்களா இருக்கிறதால தான் மழைலாம் வருது.
என்ன சீத்து தனியா உட்காந்துருக்காங்க? பழைய வீட்டாண்ட புது வீட்டாண்ட போல போலவே. என்ன சீதாக்கா ஜாலியா உட்காந்துருக்கீங்க போல, எந்த வேலையும் இல்லையா?
எனக்கு என்னம்மா, என் பொண்ணும் பையனும் எங்கள் வீட்டுக்காரன் எல்லா வேலையும் செஞ்சு வைக்கிறாங்க. எனக்கு ஒரு வேலையும் இல்லை, ஜாலியாக ஊரெல்லாம் சுற்றிட்டு போகலான்னு வந்தேன்.
சீதாக்கா என்ன கேட்டேன், இந்த நக்கல் தான் வேணான்றது.
பின்ன என்னம்மா, நானே இந்த இன்னைக்கெல்லாம் நூறு நாள் வேலைக்கு வந்து கைஞான போயிட்டு மாட்டாண்ட ஓட முடியாத ஓடி, சரி வீடெல்லாம் ஒரே குப்பையா இருக்கே, அங்கே போன மாதிரி இங்க கவனிக்கவே முடியலையேன்ட்டு இவ்வளோ நேரம் இதெல்லாம் பெருக்கி வாரிட்டு நடந்து போகிறதுக்கு காலெல்லாம் வலிக்குது, நடந்து போகணுமே, கொஞ்ச நேரம் உட்காந்து எழுந்து போகலான்னு உட்காந்துருந்தா நீ வந்து ஜாலியாக உட்காந்து இருக்கியான்னு கேட்குறேன். அதுக்கு தான் கோபம் வராது பின்ன எனக்கு.
சரி சரிக்கா, நான் எப்பவும் கேட்குற மாதிரி கேட்டுட்டேன். சரி சரி மன்னிச்சுக்கோங்க.
நீ இப்பெல்லாம் எதுக்குமா, நானும் சும்மா தான் உங்ககிட்ட எப்பவுமே விளையாட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டேன். சரி என்ன எங்க ராணி வீட்டுக்கு போறியா, உட்காருங்க தான் கொஞ்ச நேரம் போவேன்.
இல்லை சீதாக்கா, எனக்கு வேலை இருக்குது, வீட்டில் போய் சமையல்லாம் வேலை செய்யணும். ராணியக்கா வீட்டாண்ட கொஞ்சம் வேலையாக போயிட்டு வரலான்னு போகிறேன்.
ஆமா, ரொம்ப முக்கியமான வேலையோ சமையல் செய்யறதை விட?
ஆமாம் ஆமாக்கா, இட்லி கடைக்கு சாமான்லாம் தீந்துருச்சு, மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரலாம் வான்னு கூப்பிட்டாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டாங்களா இல்லை நான் வரணுமான்னு கேட்கலான்ட்டு போகிறேன்க்கா.
ஓ அப்படியா, சரி சரி, அப்போ பார்த்து போயிட்டு வா என்ன.
ஆ சரிக்கா.
அப்புறம் சின்ன பொண்ணை ஒன்று சொல்லலான்னு பார்த்து வந்துட்டேன். யாருன்னா வாடகைக்கு வந்தால் கொஞ்சம் பேசி விடுமா இந்த வீட்டை, அந்த வீட்டை மெயின்டைன் மட்டும் பண்ண முடியல, கஷ்டமாகுது. இந்த வீட்டை வாடகைக்கு விட்டா கூட யாருன்னா வரவங்க நல்லா சுத்தமாக கூட்டி பெருக்கி நல்லா பார்த்தீங்கன்னா போடும் வீட்டை. வாடகையெல்லாம் கூட பெருசாக எதிர்பார்க்கல நான்.
அப்படியாக்கா, சரி சரி, யாருன்னா கேட்டா நான் சொல்கிறேன்க்கா.
சரிம்மா, எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக பாருமா. என்னால் பெருக்கின்னு இருக்க முடியல, அங்கேயும் இங்கேயும் சுத்த முடியல, எதனா ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா கூட நல்லாயிருக்கும்.
சரிக்கா, நான் கூட கேட்டு பார்க்குறேன், யாருன்னா வாடகைக்கு வரா மாதிரி இருந்தால் சொல்கிறேன்க்கா உடனே. அப்போ நான் கிளம்புறேன்க்கா, சாப்பாடு வேறு செய்யணும்.
சரி சரி, பார்த்து போயிட்டு வாமா சின்ன பொண்ணு. வீடெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது. யாருன்னா வாடகைக்கு வந்தால் விட வேண்டியது தான். நம்மளுக்கு வாடகைலாம் முக்கியம் இல்லை, வீடை நல்லா பார்த்துக்கினா போதும். ஆள் இருந்தால் தான் வீடு நல்லாயிருக்கும், இல்லைன்னா பாழடைஞ்சு போயிடும். மம்மியை கன்வின்ஸ் பண்ணி வரதுக்கு போதே போதும் போதும் ஆயிடுச்சு. டாடி வேற போக வேணாம் அப்படி இப்படி சொன்னார். நான் போய் செட் ஆச்சுன்னா பார்க்குறோம், இல்லைன்னா வந்துடும் சொல்லவே விட்டுருக்காங்க. என்ன இந்த ஊருக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து ஒரு இட்லி கடையிலேயே என்னமோ வாங்கி சாப்பிட்டு போனோம். அந்த ஊர் மாதிரி தான் இருக்குது இந்த ஊர் பார்க்குறதுக்கு. வீடெலாம் வாடகைக்கு இங்கே யாருன்னா விடுவாங்களா இல்லையான்னு கூட தெரியலையே. யாருன்னா வந்து கேட்டு பார்க்கலாம், யாருமே காணுமே ரோட்டில். கண்ணே கண்ணே உன்னை தூக்கித்தானா தூரம் போவத்தான் ஆசையெல்லாம் பேச. யாரா இது? நம்ம ஊரில் புதுசாக இருக்குது. இந்த அக்காவை நம்ம இதுவரையும் பார்த்ததே இல்லையே. ஊருக்கு புதுசாக கையில் இருக்கிற பேக்கெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. தம்பி தம்பி, ஆ என்னக்கா, யாருக்கா நீங்கள்? உங்களை நான் இதுவரையும் இந்த ஊரில் பார்த்ததே இல்லையே. நான் இந்த ஊருக்கு புதுசு தம்பி, இப்போ தான் வந்திருக்கேன். எதனா வீடு வாடகைக்கு கிடைக்குமா இங்கே? வீடு வாடகைக்கா? அந்த அளவுக்குலாம் ஃபேமஸான ஊர் இல்லைக்கா. இங்கெல்லாம் யார் வாடகைக்கு விட போறா? வேணும்னா அப்படி முன்னாடி போய் கேட்டு பாருங்க, யாருன்னா பெரியவங்க கிட்ட சொல்லுவாங்க. என்ன பண்ணி வேற இப்படி சொல்கிறேன், நான் வேற வாடகைக்கு வீடு கிடைச்சிரும்ட்டு நம்பிக்கையாக வந்தேன். சரி சரி, உனக்கு தெரியலன்னா போப்பா, தேங்க்ஸ்மா நான் கேட்டதுக்கு பதில் சொன்னதுக்கு. தேங்க்ஸ்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் கேட்டீங்கன்னு நான் சொன்னேன். சரிக்கா, I am very busy, நான் கிளம்புறேன். என்ன இது, இந்த தம்பி வேற இப்படி சொல்லிட்டு போகிறான், வீடு எதனா வாடகைக்கு கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையே. போய் பார்ப்போம். இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், ஒருத்தர் கூட வெளியவே தம்பலையே. கிராமம்னா எல்லாரும் வெளியே சுற்றிட்டு இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஊரில் நானா யாருமே வெளியே இல்லையே, வீடே வெறிச்சோன்னு இருக்கே ரோடே.
ராணி அக்கா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா நம்ம வந்தே அரை ஆக போது இன்னும் ராணி அக்கா வீட்டுக்கு போகல. போகிற வழியெல்லாம் கதை பேசிட்டு போகிறதுக்கே கரெக்டாக இருக்குதே. இந்த பொண்ணை பார்த்தா அன்னைக்கு இட்லி கடையில் வந்து வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்ன பொண்ணு மாதிரியே இருக்கே.
மாறி என்ன அதே பொண்ணு தான். என்ன பேக்கும் கீக்குமா கையோடு வந்திருக்கே, அவ்வளோ பெரிய பேக்ல எடுத்து வந்திருக்கே, என்ன விஷயம் தெரியலையே, கேட்டு பார்ப்போம் போய்.
இந்த அக்கா அன்னைக்கு இட்லி கடையில் பார்த்த அக்கா மாதிரி இருக்காங்க. சரி இவங்க கிட்ட கேட்டு பார்ப்போம். அக்கா உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும்க்கா.
என்கிட்ட என்னம்மா கேட்கணும்? பரவாயில்ல கேளுமா. நீ அன்னைக்கு இட்லி கடைக்கு வந்து அந்த பொண்ணு தானே?
ஆமாக்கா, இங்கே எதனா வீடு வாடகைக்கு கிடைக்குமாக்கா?
என்னடா இது, இப்போ தான் சீதாக்கா வீடு எதனா வாடகைக்கு கேட்டா சொல்லு அப்படின்னாங்க. இந்த பொண்ணு வந்து இப்பயே வாடகைக்கு கேட்டுனுக்குதே. சரி கூட்டு போய் விட வேண்டியது தான். அந்த அக்காவுக்கு நேரம் நல்லா போய் பெருக்க முடியல விளக்க முடியல நின்றாங்க. இந்த பொண்ணு எடுத்து போய் விட வேண்டியது தான் அந்த வீட்டில்.
அக்கா வீடு கிடைக்குமா கிடைக்காதாக்கா?
ஆ இருக்குமா, ரெண்டு வீடு இருக்குது. உனக்கு எந்த வீடு வேணுமோ அந்த வீடை பார்த்துட்டு வாடகைக்கு போயிடுமா. சரி வா கூட்டிகிட்டு போகிறேன். என்னாச்சுமா இங்கே வந்து தங்குறா தங்குற பக்கத்து ஊர் ஏதோ சொன்னியே, இங்கே வந்து தங்குற மாதிரி இருக்கியே, எதனா வேலைக்கு போறியா?
ஆமாக்கா, இந்த ஒரு ஸ்கூலில் எனக்கு ஜாப் கிடச்சிருக்கு. சரி அதான் இங்கேருந்தே தங்கிட்டு போகலான்ட்டு.
ஓ புதுசாக வந்து டீச்சர் அம்மாவாமா நீ?
ஆமாக்கா, நேற்றே வர வேண்டியதுக்கா. வீட்டில் இருக்கிறவங்களாம் கன்வின்ஸ் பண்ணி வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்டிங் இங்கே போட்டிருக்காங்க, இங்கேயே வரலான்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் அம்மா அப்பா பக்கத்தில் எங்கே பார்த்துக்குவாங்களா வேணாம்னு சொன்னாங்க. எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டு ஒரு அடியாக வந்து ஒரு வழியாக வந்துட்டேங்க.
ஓ அப்படியாம்மா, சரி சரி வா கூட்டிகிட்டு போகிறேன் அந்த வீட்டுக்கு. இந்த வீடு தாம்மா வாடகைக்கு இருக்குது. அக்கா அக்கா உள்ளே இருக்காங்களா இல்லை போயிட்டாங்களான்னு தெரியலையே, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க.
என்னக்கா சொல்கிறீங்க, இந்த வீடா?
ஏம்மா வீடு பிடிக்கலையா என்ன?
இல்லைக்கா, கூரை வீடாக இருக்கே. கூரை வீட்டில் என்ன எதனா கொட்டெல்லாம் மேலே இருந்து எனக்கு பூச்சினாலாம் பயமே. இந்த புள்ள பெட்டியும் படுக்கையோட வந்திருக்கு. ஒரு வேளை வீடை வாடகைக்கு கேட்டாங்களா? என்ன சின்ன பொண்ணு கூப்பிட்ட?
இந்த பிள்ளை வீடு வாடகைக்கு கேட்டு வந்ததுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன். கூரை வீடுனா பயம்னுட்டு இருக்கு.
கூரை வீடு இல்லைன்னா என்ன மதம், இந்த ஓட்டு வீட்டில் இருமா. அந்த வீடு போய் உள்ளே பாரு, ஓட்டு வீடு மாதிரியே இருக்காது, எல்லாம் மாடி வீடு மாதிரி இருக்கும். உள்ளே போய் படுத்தனா ஜில்லுன்னு இருக்கும். வேணா போய் பாரு, பிடிச்சா தங்கு, இல்லைன்னா வேண்டாம். அப்படியாக்கா, சரி சரி இருங்க போய் உள்ளே பார்க்குறோம். எனக்கு செட் ஆச்சுன்னா இங்கே இருக்கேன். சரி சரி வாங்க உள்ளே வாங்க, கூட்டிகிட்டு போகிறேன். என்னம்மா இதம்மா வீடு பாரு, பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு. ஓட்டு வீடு மாதிரிலாம் இல்லை, இது ஃபுல்லாக மாடி வீடு மாதிரி தான் இருக்கும். ஷீட் இருக்குமா மேலே, அதனால மாடி வீடு ரேஞ்சில் தான் இருக்கும் இந்த வீடு. பிடிச்சிருந்தா தங்குமா. ஆ நல்லாதான்க்கா இருக்கு. ஒரே ரூம் தானாக்கா? இல்லைம்மா, அந்த சைடு கிச்சன் இருக்குது, இந்த சைடு பாத்ரூம் இருக்குது, மூணு ரூம் இருக்குமா.
என்ன சீதாக்கா பாத்ரூமையே ஒரு ரூமாக சேர்த்து சொல்கிறீங்க? ரெண்டு ரூம் இருக்குன்னு சொல்லுங்கள். பாத்ரூம் எல்லாம் ஒரு ரூமா?
எனக்கு அதுதாண்டி எல்லாமே ரூம் தாண்டி, அதாண்டி சொன்ன மூணு ரூமுன்ட்டு. மூணுத்துக்கு மூணு கதவு இருக்குல்ல, அதான் மூணு ரூமு.
என்ன மூணு கதவு இருந்தால் மூணு ரூம் ஆயிடுமா? சரி சரி, நீ போய் சுற்றி பாருமா, பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுமா.
ஆ சரிக்கா.
என்ன சீதாக்கா எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்ப்பெல்லாம் எதுவும் இல்லை சின்ன பொண்ணு. வீட்டை வாசலை சுத்தமாக வச்சிருக்கணும். ஏதோ அந்த பொண்ணால் முடிஞ்சதை கொடுத்தா போதும்.
ஓ அப்படியா, சரி சரி. அந்த பொண்ணு வந்து வீடு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டோம், அப்புறம் பார்க்கலாம். என்னம்மா வீட்டை சுற்றி பார்த்துட்டியா, வீடு பிடிச்சிருக்கா இல்லையா?
ஆ சுற்றி பார்த்தேன்க்கா, வீடு சின்னதாக இருந்தாலும் அழகாக இருக்குக்கா. இதுவே ஓகே தான்க்கா எனக்கு. அப்படியாம்மா, அப்போ சரிம்மா இங்கே தங்கிக்கோ. நீ என்ன வீடு வாசலை சுத்தமாக வச்சிருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். சரிக்கா, வாடகை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அதிகமாலாம் ஒன்று வேணாமா, ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தா போதும்.
அதிகமாக வேணாமா, ஓட்டு வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
அப்படியாக்கா, சரிக்கா. அப்போ அட்வான்ஸ்லாம் எதுவும் வேணாம்லக்கா? அட்வான்ஸாக வேணாம், ஒன்றும் வேணாம். மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். எனக்கு வீடு வாசல் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இல்லைனா அப்புறம் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சுத்தமாக வச்சுக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். சரிக்கா, என்கிட்ட நான் எப்போவுமே சுத்தமாக தான் வச்சுப்பேன். என்னையும் சரி, என்னை சுற்றி இருக்கிற இடத்தையும் சரி, எப்போவும் வீடெல்லாம் சுத்தமாக தான்க்கா வச்சுப்பேன்.
அப்போ ரொம்ப நல்லதுமா. சரிம்மா, பார்த்து தங்கிக்கோ. ஒரே நீ ஒருத்தர் தானாம்மா? ஆமாக்கா, இங்கே ஒரு வேலை கிடைச்சிருக்கு பக்கத்தில் ஸ்கூலில், அதனால தான்க்கா வந்திருக்கேன். அப்படியாம்மா, ஸ்கூலில் வேலைக்கு வந்திருக்கியா? என்னம்மா வேலைக்கு வந்திருக்கேன்?
ஸ்கூலில் என்ன வேலைக்குக்கா வருவாங்க? டீச்சர் வேலைக்கு தான் வந்திருக்கா அந்த பொண்ணு.
அப்படியாம்மா, அப்போனா டீச்சர் வேலைக்கு வந்திருக்கியா? என் பையனும் அந்த ஸ்கூலில் தாம்மா படிக்கிறான். அப்படியாக்கா, சரி சரிக்கா. நான் இன்னும் ஜாயின் பண்ணலை, நாளைக்கு தான் போய் ஜாயின் பண்ண போகிறேன்க்கா ஸ்கூல்லையே. இன்றைக்கே வர வேண்டியது வர முடியலை. சரி, நாளைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரமாக ஜாயின் பண்ணலாம் தான் இன்றைக்கே வந்து வீடை தேடினேன்.
சரிம்மா, நீ வேற ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருப்ப, ரெஸ்ட் எடுத்துக்கோ, நாங்கள் போயிட்டு வரேன். என்ன
பார்த்து பத்திரமா இருமா. என்ன எதனா அவசர உதவி எதனா தேவைப்பச்சுனா கூப்பிடு, வந்துடுற, பக்கத்தில் தான் இருக்க வீடு. ஆ சரிக்கா, எதனா தேவைப்பச்சுனா சொல்கிறேன்க்கா. சரிக்கா, போயிட்டு வாங்கக்கா. பரவாயில்ல, வீடு வாடகைக்கு கிடைக்குமோ இல்லையோன்னு பயந்தோம். நல்ல வேலை ஒரு நல்ல வீடு கிடைச்சிருச்சு. பேக்கேஜ்லாம் ஓரமாக வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தது ஒரே டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா தான் நல்லாயிருக்கும்.
என்னக்கா உக்காண்டிங்க மறுபடியும்?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த மாட்டுக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு வைக்க போட்டு போகலான்ட்டு ஒரு அடியாக உட்காந்துட்டேன். உட்காரு நீ கூட.
நீங்கள் வேற, நானே ராணி அக்கா வீட்டுக்கு போகலான்ட்டு போனேன். வழியில் இந்த பிள்ளையை பார்த்தேன், சரின்னு கூட்டிட்டு வந்து விட்டேன். இதுக்கு மேலே ராணி அக்கா வீட்டுக்கு போதாவது போய் வீட்டில் சமையல் செய்யலைன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் என்ன அவ்வளோதான், என்ன கொண்டே போட்டுருவார். நான் போய் சமையல் செய்யணும், நான் போயிட்டு வரேன். ராணி அக்காவுக்கு ஃபோன் பண்ணி தான் பேசணும். இதுக்கு மேலே போயிட்டு வந்தால் டைம் ஆகிடும், சாப்பாடு வேறு செய்யணும். சரி நான் போயிட்டு வரேன்க்கா.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா. எப்படியோ ஒரு பிள்ளை வாடகைக்கு வந்துச்சு வீடு. இதுக்கு மேலே இந்த வீடு வாசல்லாம் சுத்தமாக இருக்கும், கவலைப்பட வேணாம். மாட்டை மட்டும் வந்து பார்த்துட்டு போனால் போதும் அப்பப்ப.
ஒரே ஜாலியா இருந்துச்சு இன்னைக்கு விளையாட்டு வர. இதே மாதிரி போக வேண்டியதுதான் டெய்லியும். அம்மா வந்து படிக்கிற டைம்ல படிக்கணும், விளையாடுற டைம்ல விளையாடணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விளையாடுற டைம்ல விளையாட்டு வந்துட்டோம். இந்த அஜய் பையன் தான் செம்ம காமெடி பண்ணா இன்னைக்கு. சரி போய் பார்ப்போம் வீட்டில் என்ன பண்றாங்க அம்மான்னு. பசிக்குது, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு விளையாட போனோம். போன இடத்துல செம்ம ஜாலியாக விளையாடணும். இதே மாதிரி டெய்லியும் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விளையாட்டு வந்து அப்புறம் படிக்கணும். படிக்கலைன்னா வேலைக்கே ஆகாது. நாளைக்கு வேற புதுசாக ஒரு மேம் வராங்களா, அந்த மேம் எப்படி இருப்பாங்களோ என்னவோ. வர மேம் கிட்ட அடி வாங்காத, ஒழுங்காக படித்தா நல்லதாக இருக்கும், நல்லா இருக்கும் நம்மளுக்கு. நம்ம கெத்தை இப்படியே மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம படித்தாதான், படித்தா மட்டும்தான் முடியும்.
சே, பேசாமல் சாப்பாடை செஞ்சு வச்சுட்டு வந்திருந்தா நம்ம பொறுமையாக போயிருக்கலாம். போயிட்டு வந்து செய்யலான்னு பார்த்தோம், அது குத்தமாக போச்சு. பாலை நான் வாங்கிட்டு போய் காஃபியை நான் போட்டு கொடுப்போம். அவர் வந்த உடனே இல்லைன்னா கடுப்பாயிடுவார் ம மனுஷன். பால் பாக்கெட்டு காஃபி தூள்லாம் இருக்குது, போய் போட்டு கொடுத்தா குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பார். அதுக்குள்ளே சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிடணும் அவருக்கு.
ஒரு வழியாக ஆஃபீஸில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இனிமேல் வீட்டில் போய் சமைச்சு சாப்பிட்ணும். அதுவே கடுப்பாக இருக்குது சமைச்சு சாப்பிட தினமும். அம்மா வீட்டில் இருக்கும் போது எவ்வளோ வித விதமாக செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ நம்ம தனியாக இருக்கிறோம். ஆனால் நம்ம அம்மாவை எப்படி சொல்லியிருக்கோம், என்ன சாப்பாடு செய்கிற நல்லாவே செய்கிறது இல்லைன்ட்டு. இப்போ தனியாக நம்ம செஞ்சு சாப்பிடும் போது தான் தெரியுது அதோட கஷ்டம்லாம். அம்மா இருக்கும்போது விதவிதமாக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம தனியாக ஜாபுக்காக தனி வீட்டிலேருந்து சமைச்சு சாப்பிட்றோம். தினமும் காஞ்சி போன தோசையவே சாப்பிட வேண்டியதாக இருக்குது. பேசாமல் இன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டல்லையே போய் வாங்கி சாப்பிட வேண்டியது தான். ராணி அக்கா இட்லி கடையை சாயந்தரத்தில் போட்டாலும் நல்லாயிருக்கும். வீட்டில் பசங்க யாரும் இல்லை போலவே. அக்கா இருந்தாலும் ஒரே சவுண்டாக இருக்கும். வீடே அமைதியாக இருக்கே. நம்ம போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ஒரே டயர்டு. வீட்டில் வந்து ஃபேனை போட்டு உக்காஞ்ச உடனே எவ்வளோ சுகமாக இருக்குது. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ஆஃபீஸ்லேருந்து ஒரே டயர்டாக இருக்குது. சுட சுட ஒரு காஃபி யாருன்னா போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். போட்டு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, நம்மளே தான் போய் போட்டு குடிக்கணும். அதுக்கு பதில் கம்முன்னு படுத்து தூங்கிடலாம் நம்ம.
என்ன அதிசயமோ தெரியல, சத்தம் காட்டாத இருக்கிறாளுங்க. காஃபி குச்ச டம்ளரு கூட ரெண்டு சாமான் இருக்குது, என்ன கழுவி வச்சாலுங்களா இல்லைன்னு தெரியல. உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்க சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க மக்களே. ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.